மரியாதக்குரிய இந்த வீர மண்ணில் பிறந்த அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பல மன்னர்களை பார்த்த வீர மன்னர்கள் வீர ராணிகளை பார்த்த இந்த மண்ண அற்புதமாக மன்னராட்சிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எப்போ இந்த கவர்மெண்ட் ஆட்சி வந்துச்சோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டுக்கு சமத்துவமான ஒரு ஆட்சி கொடுத்தது அப்படின்னு சொல்வேன் ஐம்பத்தி மூணு வருஷம் நம்ம எவ்வளவு பார்த்திருக்கோம் எவ்வளவு வளர்ச்சி பார்த்திருக்கோம் இன்னைக்கு மதுரையில் இவ்வளவு வளர்ச்சி அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து படிப்புல இருந்து விவசாயம் எல்லா மக்களுக்கும் பெண்களுக்கும் உட்பட என்னென்ன செய்யணுமோ நல்லாட்சி கொடுத்த நம்ம புரட்சி தலைவி அம்மா இதய தெய்வம் அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்மளுக்கு தொடர்ந்து நல்லாட்சி கொடுத்து அம்மாவோட ஒவ்வொரு திட்டமும் எதுவும் நிறுத்தாம மக்களுக்கு எந்த நம்மளுக்கு அவ்வளவு நம்பிக்கை கொடுத்து மக்களுக்கான சேவை செஞ்சு இன்னைக்கு நம்பிக்கையாக உட்காந்துருக்கிறார் நம்மளோட தலைவர் செல்லூராஜா ஐயா அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முக்கியமான ஒரு நியூஸ் நான் சொல்றேன் போதை பொருள்ல அதாவது அவங்க குடும்பம் வந்து முழுக்காரில் வந்து ஈடுபட்டு வந்து நம்மளோட என்ஐஏ வந்து சொல்லியிருக்காங்க ட்ரக்ஸ் போதை பொருள்ல இந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் இந்த போதை பொருள் வந்து அந்த திருட்டு திமுக குடும்பத்தோட நெருங்கிய எல்லா பிசினஸும் பண்ணியிருக்காங்கன்றது வந்து தெல்ல தெளிவாக சொல்றாங்க ஆனா இன்னைக்கு அந்த திசை திருப்பறதுக்கு நயன்தாராவும் தனுஷோட சண்டைய பத்தி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய செய்தியாக இன்னைக்கு வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுல நம்மளுக்கு எது முக்கியம் இன்னைக்கு வந்து விவாத மேடையில வந்து இது இது பேச டிபேட் பண்றாங்க நியூஸ்ல நம்மளுக்கு வந்து நயன்தாரா சம்பதி சம்பாதிச்சா என்ன நடிச்சு சம்பாதிச்சா என்ன இல்ல கல்யாண வீடியோ வீடியோ வித்து சம்பாதிச்சா என்ன

இல்லனா புதுசா வந்து இப்போ வந்து ரெஸ்ட்ரோ பார் அந்த ரெஸ்ட்ரோ பார்ல நம்ம வந்து வியாபாரம் வெறும் பார்

என்ன ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க ரோடு எல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பி தியாகராஜன் சைலண்ட் மோட்ல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சைலண்ட் மோட் அது ஏன் சைலண்ட் மோடுனா இதே மாதிரி அந்த காலத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருக்கும்போது போது அவர் வந்து பொருளாதார அந்த இடத்துல போயிட்டு அப்படியே ஒரு திருட்டு மொழி முழிச்சாரு கருணாநிதி அவர்கள் அதுக்கப்புறம் அவரை அவமதித்து அதே போல இன்னைக்கு இந்த மண்ணில பிறந்த அதை அதாவது மதுரை மக்கள் தான் எல்லாருமே நம்ம எல்லாமே எல்லாருமே உறவினர் உறவினர் தான் ஆனா அந்த பழனிவேல் தியாகராஜன் அந்த நல்ல படித்த ஒரு மனிதரை ஓரங்கட்டி உக்கர வச்சாச்சு அவர் சைலன்ஸ் போர்டு போயிட்டார் மக்களுக்கு எதுவும் பண்ணல மக்களுக்கு எதுவும் பண்ணல எப்படி பண்ண முடியும் இங்க மட்டுமா அங்கேயும் தான் தூத்துக்குடியில வந்து போய் ஆய்வு செய்யறதுன்னு சொல்றாரு என்ன ஆய்வு செய்ய போறீங்க கன்னிமொழியக்கா இல்லாம ஆய்வு செய்ய போறாங்க ஸோ ஓரங்கட்டாங்க சார் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பூசல் நடக்குது ஆனா திசை திருப்பனத்துக்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை மிக மோசமாக தவறான முறையில் கற்பாம்பூச்சி என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் அதாவது உங்களுக்கு கற்பாம்பூச்சி என்பது என்னென்று தெரியும் அது ஒரு பாரசைட் பாரசைட் அது ஓட்டணி அது வந்து நம்ம வந்து கீழே பார்க்கிற ஒரு ஒரு கிருமி அப்படிதான் நம்ம பார்ப்போம் அது வந்து மன்னர் காலத்துல வந்து யூஸ் பண்ற ஒரு வார்த்தை அதாவது தாழ்த்தவர்களை போன்றவா <laughs> வெலவாசி எல்லாம் உயர்த்தியாச்சு வெலவாசி உயர்த்தியாச்சு நம்ம எத்தனையோ டாக்ஸ் நம்ம மாங்க மாங்கன்னு கட்டுறோம் ஆனா நம்மளுக்கு அதுக்கு திரும்பி என்ன கிடைக்குது நம்மளுக்கு என்ன கிடைக்குது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நம்ம எல்லாரும் ஒண்ணுமே கிடைக்கல டாக்ஸ் கட்டுறோம் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சொத்து வரி ஏத்திட்டாங்க கரண்ட் பில் ஏத்திட்டாங்க தண்ணி வரி ஏத்திட்டாங்க எல்லாமே ஏத்திட்டாங்க ஆனா சாலை இல்ல பாதை இல்ல எதுமே இல்ல

நம்ம எல்லாருமே உழைக்கணும் ஏன்னா இதுவரைக்கும் வரைக்கும் இத்தனை நாலாண்டு ஆட்சியில வந்து ஏதாவது ஒரு சொத்து வரி ஏற்றிருக்காங்களா ஐயா எடப்படியார் அவர்கள் இல்ல எத்தனையோ திட்டங்கள் தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் தாலிக்கு தங்கம் என்ற ஒரு திட்டம் இன்னைக்கு வந்து அதோட மதிப்பு என்ன ஒரு பவுன் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் மேல இருக்கு அது யார் கொடுக்கறா அது நிறுத்தியாச்சு நகை கடன்

அதெல்லாம் இல்லாம இருக்கணும்க்காக அந்த தொட்டில் திட்டம் வந்து பெண்கள் இதனால அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம ஒரு பொண் ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சாச்சுன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க காலேஜ் படிச்சு முடிச்சாச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இதனால எல்லா பெண் குழந்தைகளும் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அதே மாதிரி தைரியமா போய் படிக்கணுமா உங்களுக்கு ஸ்கூட்டிக்கு மானியம் தந்தாங்க இதுல எங்கயாவது நிறுத்தினாங்களா ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரே ஒரு ஒரு நல்ல திட்டம் ஒரு நல்ல திட்டம் நீங்க வந்து இந்த திருட்டு திமுக செஞ்சதுன்னு சொல்லுங்க ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா சத்து உணவு திட்டம் வந்து புரட்சி தமிழர் ஐயா புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தாங்க வெறும் பேர் மட்டும் மாற்றம் வச்சுக்கிட்டு நான் வந்து காலையில் உணவு திட்டம் தர முடியும் சொல்லிட்டு அது எந்த ஒரு தரமும் இல்லை அது எந்த தரமும் இல்லை அது மட்டுமா பொங்கல் பரிசு தரே ஐயா காலத்துல எந்த மாதிரி அப்படி வாரி வாரி கொடுத்தாங்க ஐயா இடமாடியால இருக்க ஆட்சியில இருக்கும்போது வாரி வாரியும் கொடுத்தாங்க ஆனா இதெல்லாம் ஒரு ஒரு பொங்கல் பரிசு எப்படி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு அப்படியே அழுகி மண்ணாக பூச்சி எல்லாம் இருக்கு அந்த மாதிரி ஒரு பஞ்சு பஞ்சோட சீடு குடுத்துட்டு இருந்தாங்க இந்த அளவுக்கு ஒரு மிக கேவலமான ஒரு ஆட்சி நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது பார்க்கவும் முடியாது அது மட்டுமா நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட ஜிடிபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஜிடிபி நான் சொல்றேன் உங்களுக்கு சென்னையோட ஜிடிபியும் கோயம்புத்தூர் அந்த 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 பக்கம் ஜிடிபியும் நல்லா சூப்பரா இருக்கு ஆனா அதை தாண்டி கீழே வந்தாச்சுன்னா நம்மளோட ஜிடிபி வந்து ரொம்ப குறைவாக இருக்கு மதுரை வந்து இதை உண்டளவுக்கு வளர்ச்சி அதாவது பாலமா இருக்கட்டும் நாலு வழி சாலையா இருக்கட்டும் எல்லாமே வந்து பண்ணது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதெல்லாம் அப்படியே அறகுறையாக நிறுத்தி வச்சு எதுவுமே பண்ணல இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வந்து மூணு வாட்டி அவங்க வந்து மிக சுத்தமான ஒரு கோவில் அப்படின்ற வந்து நம்மளுக்கு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆட்சி கொடுத்த ஒரு நம்ம இது வந்து அப்படியே நிறுத்தி இன்னைக்கு இந்த திருட்டு திமுக எதுவுமே பண்ணல வந்து எட்டி கூட பாக்குறது இல்லை மக்களோட இது ஆனா விளம்பரத்துல மட்டும் வேற லெவல் விளம்பரம் ஏன்னா எல்லா அவங்களோட சேனல்ஸ் எல்லாமே கையில எடுத்து வச்சுக்கிட்டு எந்த அனைத்து இந்தியா திராவிட முன்னேற்ற கழகத்தோட எந்த ஒரு செய்தியும் வெளியில வர விடாம டீ குடிச்ச மழை வரும்போது டீ குடிச்ச என் பையன் கார் ரேஸ் பண்ணா அந்த நடிகை இந்த பண்ணாங்க இந்த நடிகை அது பண்ணாங்க இப்படி தான் இருக்கேன் தவிர மக்களோட பிரச்சனை இது வரைக்கும் பதினெட்டு பதினெட்டாயிரம் போஸ்கோ சட்டம் எப்ஐ பதிவு செஞ்சிருக்கு இருக்கு போஸ்கோ சட்டம் இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க எத்தனை பெண்கள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி என்பதை நீங்க அனைவரும் தெரிஞ்சு இருக்க வேண்டும் இதுக்கு கீழே இப்போ இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக வ அதாவது வலிமை அது வந்து எங்க வந்து இருக்குன்னா நீங்க புதுக்கோட்டையில எல்லாம் வந்து அப்படியே வறுமையில் இருக்காங்க நிறைய பேர் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் எல்லாமே வறுமையில் இருக்காங்க ஆனா இன்னைக்கு மதுரை ஓரளவுக்கு ஓகே ஆனா இப்படியே விட்டாங்கன்னா அங்கேயும் வந்து வறுமைக்கு போயிடுவோமான்றது ஒரு பயம் இருக்கு அதுக்காக உங்ககிட்ட அனைவருக்கும் கெஞ்சி கேட்கிற ஒரே ஒரு விஷயம் ஒற்றுமையோட அன்போடு எல்லா எல்லாரையும் இருக்கு உங்க பசங்க கிட்ட போயிட்டு கூட்டு போய் சொல்லுங்க நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு திட்டங்கள் மாணவர்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்துதா இருக்கட்டும் பதினோரு மெடிக்கல் காலேஜ் அதுக்கு ஈடா ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம் பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொடுத்திருக்காங்க ஆனா ஒரு செங்கல் மட்டும் தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு இந்த திருத்தி திமுக உதயநிதி துணைத் தலைவர் முதல்வரா அவர் தான் முகமா திமுக முகம் வந்து அவர் தானா யார் சொன்னா நீங்களே நூறு மார்க் கொடுத்துக்கிறீங்க நீங்களே வந்து எல்லாமே பண்ணிக்கிறீங்க அந்த செங்கல் வச்சுட்டு ஒரு செங்கல் ஒரு செங்கல் வச்சு உங்களை எல்லாரையும் ஏமாத்தினாங்க ஆனா அடுத்த வாட்டி இங்க வந்தாச்சுன்னா அந்த ஒத்த செங்கல் வச்சு நீங்க என்ன பண்ணணும் நீங்க தான் முடிவு பண்ணணும் நீங்க தான் முடிவு பண்ணணும்னு நான் சொல்வேன் அதுதான் நான் சொல்லல நீங்க சொல்லிடுங்க அவ்வளவுதான் நீங்க செஞ்சிருங்க சோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏமாற்றத்தை நம்ம வந்து எதிர்கொள்ள கூடாது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருவோம் புரட்சி செய்வோம் ஐயா எடப்படியார் மீண்டும் முதலவர் ஆகார் என்று சொல்லி நன்றி கூறியிருப்பே வருகிறேன் நன்றி வணக்கம்